பாடல் 9. தேனென்று பாகென்று அவமிக் கொணாமொழித் தெய்வ வல்லி கோனன்று எனக்கு உபதேசித்த தொன்றுண்டு கூறவற்றோ வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்ற சரீரி யன்று அசரீரி அன்றே. பதவுரை: தேனென்றும் கற்கண்டு பாகு என்றும் ஒப்பு சொல்லுதற்கு முடியாத இனிய சொற்களை உடைய தெய்வ மடந்தையாகிய வள்ளி நாயகியாரது கணவராகிய முருகப்பெருமான் அந்நாளில் அடியேனுக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு. குருவாக வந்து உபதேசத்து அருளிய மெய்ப்பொருள் ஒன்று உளது. அது இத்தன்மையதென்று சொல்ல வல்ல தன்மை உடையதோ? ஆகாயம் அன்று, காற்று அன்று, நெருப்பு அன்று, தண்ணீர் அன்று, மண்ணும் அன்று, தான் அன்று, அசரீரி உருவம் இல்லாதது அன்று, உருவத்தை உடையதும் அன்று. விரிவுரை: வள்ளியம்மையாரது தேன் மொழிக்கு உவமை கூற ஒணாது. தேனும் பாலும் தெவிட்டவும் புளிக்கவும் செய்யும். அம்மையாருடைய இனிய மொழி தெவிட்டாத தெய்வ வாக்கு. தேமொழி பாலித கோமள இன்பக் கிரிதோய்வாய். இது திருப்புகழ் வாக்கு. தெய்வ வல்லி சேவக மன்ன வதனாம்புய. இது அந்தாதி வாக்கு. வள்ளியம்மையார் தமிழ்நாட்டிலே தமிழ்க் குடியிலே தமிழ் மகளாகத் திரு அவதாரம் புரிந்தருளினர். அந்த அன்னை பேசுவது செந்தமிழ் மொழி. இனிமையும் நீர்மையும் தமிழென லாகும். பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா. இது திருப்புகழ் வாக்கு. அருணகிரி நாதருக்கு மூவர் முதல்வனாகிய முருகப்பெருமானே முன் தோன்றி உபதேசித்து அருளினார். சுகஞானக் கடல்மூழ்கத் தந்தடி யேனுக் கருள்பாலிக்கும் சுடர்ப்பாதக் குகனே முத்தின் கழல்வீரா. எட்டிரண்டும் அறியாத என்செவியில் எட்டிரண்டும் இதுவாம் இலங்கமென எட்டிரண்டும் வெளியா மொழிந்த குரு. இது திருப்புகழ் வாக்கு. முருகப்பெருமான் உபதேசித்த உபதேசப் பொருள் கூறவல்ல தகையதோ? என்று வியந்து ஓதுகின்றார். செவ்வானுருவிற் திகழ்வே லவன் என்றெவ்வாத தெனவுணர்வித் ததுதான் அவ்வா றறிவார் அறிகின் அதனால் எவ்வா றெருவற் கிசைவிப் பதுவே. இது அனுபூதி வாக்கு. உபதேசப் பொருள் பூதமும் கரணமும் பொறிகளும் புலன்களும் குணங்களும் கடந்து அப்பாலைக்கு அப்பாலாய் நின்ற வான் பொருள். ஆறுமுகப் பெருமான் உபதேசித்த அருள் திறத்தை இனிது எடுத்துப் பாராட்டுகின்றனர். அது எல்லாம் அற என்னை இழந்த நலம். கருத்துரை: வள்ளி மகினராகிய வடிவேற் பெருமான் அடியேனுக்கு உபதேசித் தருளிய பொருள் ஒன்று உண்டு. அது பஞ்ச பூதங்களுமன்று பிறவுமன்று எல்லாம் கடந்த இடத்தில் இலங்குவது.